அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. இந்த தமிழ் பேட்ச் 50க்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்காக சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் லெவல் 1 ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற சிலருக்கு தமிழ் எழுத்துக்கள் சுத்தமாக தெரியாமல் இருக்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஆனால் கொஞ்சம் புரிதல் இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா அப்படின்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவோம். மொத்தம் 3 மாதத்துக்கு எல்லா எழுத்துக்களையும் கற்றுக்கிட்டு எழுத கற்றுக்கிட்டு வார்த்தைகளாக படிக்கிற அளவுக்கு அவங்க டெவலப் ஆவாங்க. இந்த 3 மாதம் ட்ரைனிங்க்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 900 ரூபா ஃபீஸ் பே பண்ணணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இதே மாதிரி ஆன்லைன் கிளாஸில் சேரணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நாம் கிளாஸ்க்கு போகலாம். இதுதான் முதல் வகுப்பு அப்படின்றதால நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தமிழில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். இங்கே இருக்கிற சிலருக்கு இந்த உயிர் எழுத்துக்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் பொறுமையாக கவனிச்சுக்குங்க. இந்த கிளாஸ் நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஓகே, தமிழில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. ஓகேங்களா? நான் சொல்கிறத கேளுங்க, நான் காமிக்கிற எழுத்தை பாருங்க, அந்த சவுண்டை புரிஞ்சுக்குங்க. அந்த ஒலி தான் ரொம்ப முக்கியம். இந்த முதல் எழுத்து ஆ. ஆ. இது ஆ. ஆ. இது இ. இ. ஈ. ஈ. உ. உ. இது ஊ. ஊ. ஏ. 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 ஐ. ஐ. ஓ. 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 ஔ. ஔ. இது அக்கு. 3 புள்ளி வச்சோம்னா அது அக்கு அப்படின்னு படிப்போம். ஆயுத எழுத்து. இங்கேயே சொல்லிடுறேன், ஏன்னா இந்த எழுத்து நம்ம அதிகம் பயன்படுத்த மாட்டோம், ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அப்போது இங்கே இருக்கிற 12 எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சவுண்டை நான் திரும்பவும் படிக்கிறேன், கவனிங்க. ஆ, இது வந்து குறில் அப்படின்னு சொல்லுவோம். குறில்னா ஷார்ட்டாக இருக்கிறது சவுண்டு. ஆ நெடில் சவுண்ட், லாங் சவுண்ட் அப்படின்னு அர்த்தம். இ ஷார்ட் சவுண்ட், ஈ லாங் சவுண்ட், உ ஷார்ட் சவுண்ட், ஊ long sound, A short sound, A long sound, I இது வந்து நார்மலான சவுண்டு, ஓ இதுவும் short sound, O long sound, ஔ. ஓகேங்களா? அப்போது அ, இ, உ, ஏ, ஐ, ஓ இதெல்லாமே எப்படின்னா ஷார்ட் சவுண்ட், ரொம்ப சீக்கிரமாக சொல்லி நாம் முடிச்சிடணும். இந்த லெட்டர்ஸ் பாருங்க. ஆ.
இ, உ, ஏ, ஓ இந்த லெட்டர்ஸ்லாம் லாங் சவுண்டில் படிக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இங்கே இருக்கிற ஒரு ஒரு எழுத்தையும் சரியான உச்சரிப்போட சொல்கிறதுக்கு பழகணும். இந்த எழுத்து ஆ, இவ்வளோதான் சவுண்டு. இது ஆ, இது இ, இது ஈ, இது உ, இது ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. லாஸ்டாக இருக்கிறது ஆயுத எழுத்து அக் அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிக்கணும். இப்போ எல்லாருமே அன்மியூட் பண்ணுங்க. இப்போ எல்லாருமே அன்மியூட் பண்ணிட்டு என்ன செய்ய போறீங்கன்னா, நான் சொல்றதை கேட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி சொல்ல போறீங்க. இந்த எழுத்தை பார்த்து சொல்லுங்க. இது என்னது? ஆ, ஆ, ஆ.
ஆ.
ஓகே, இது ஆ, ஆ, ஆ. இது இ,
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 ஈ, ஈ,
ஈ,
உ, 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 ஊ, ஊ, ஏ, ஏ. ஷார்ட் சவுண்ட்ல படிங்க. ஏ, ஏ, ஏ. இது ஏ, ஏ, ஐ,
ஐ,
ஐ, ஐ.
ஐ.
இது ஓ, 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 ஓ. இங்க பாருங்க, சுழிக்காம இருந்தா ஷார்ட் சவுண்ட் ஓ. இந்த மாதிரி சுழிச்சிருந்தா ஓ, ஓ. இது ஔ, ஔ. மூணு புள்ளி வச்சா அக்கு. இந்த அக்குன்றது ஆயுத எழுத்து. சொல்லுங்க.
ஆயுத எழுத்து.
அக்கு ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
மூணு தடவை சொல்லுங்க. அக்கு ஆயுத எழுத்து. அக்கு ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
அக்கு ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
நான் ஏன் சொல்றேன்னா இது நம்ம அதிகம் பயன்படுத்த மாட்டோம், ஆனாலும் நீங்க லைஃபுக்கும் இதை மறக்கக்கூடாது. 3 புள்ளி இருந்தா அக்கு அப்படின்றத நீங்க
ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
ஓகே. இப்போ என்னன்னா டெஸ்ட் ஒவ்வொருத்தருக்கா நான் டெஸ்ட் வைக்க போறேன். எப்பவுமே அந்த குரூப் கிளாஸ்ல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு தடவை சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்றதை தாண்டி யாருக்கு நல்லா புரிஞ்சதோ அவங்க சொல்ல சொல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும்.
Yes, yes, sir.
அப்படி செய்யும்போது என்னன்னா இன்னும் உங்களுக்கு அருமையாக அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு தெளிவாக புரிஞ்சிடும்.
Okay, sir.
அதே மாதிரி மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நான் உங்களுக்கு அதை சரி பண்ணிடுவேன். யாரெல்லாம் சொல்ல விருப்பப்படுறீங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
Yes.
அதே மாதிரி உங்கள் பேக்ரவுண்டில் ஏதாச்சும் நாய்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களே மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, சொல்ல விரும்புகிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். சாய்னிவாஸ் சொல்லுங்க. சாய்னிவாஸ் அன்மியூட் பண்ணிட்டு இந்த எழுத்துக்களை சரியா படிங்க பார்ப்போம்.
உ
இல்லை, முதல்ல இருந்து சொல்லுங்க.
ஓ
இது என்ன எழுத்து?
அ
இது
ஆ
இது
இ
இ. ஷார்ட் சவுண்ட்ல படிக்கணும். இ.
இ
இது
ஈ
E,
இது
உ
இது
U, U,
ஊ
இது
A,
இ
இது
ஏ
இது
A, I,
ஐ
இது.
ஓ
I,
wait, ஒரே நிமிஷம். ஆம்,
ஓ ஓ
O,
இது
ஓ
இது.
O,
ஔ.
O,
okay, super, அழகா சொன்னீங்க. சாய் நிவாஸ், உங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ்.
A, A, E,
Thank you sir.
இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு sheet
E, U, U, A, A,
Thank you sir.
இருக்கு.
I, O, O, O.
Okay, யார்கிட்ட கொஷின் கேட்குறேனோ அவங்க மட்டும் சொல்லுங்க, மற்ற எல்லாரும் மியூட்ல இருங்க கொஞ்ச நேரம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷீட். இது எல்லாரோட பேர் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ எப்படி சொல்கிறீங்கன்றதை பொறுத்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுப்பேன். நல்லா சொன்னீங்கன்னா 10 பாயிண்ட்ஸ், சரியாக சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு 8 பாயிண்ட்ஸ் 6 பாயிண்ட்ஸ் கொடுப்பேன் நான். இப்போ வந்து சாய் நிவாஸ் அழகாக படித்தாங்க, அவங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ் கொடுக்க போகிறேன் நான். படித்ததுக்காக 10 பாயிண்ட்ஸ். அதே மாதிரி சாய் நிவாஸ் நீங்கள் எழுதி அனுப்புனீங்கன்னா எப்படி எழுதுறீங்களோ அதுக்கும் உங்களுக்கு இதில் நான் மார்க்ஸ் ஆட் பண்ணிக்குவேன். அதனால் எழுதியும் அனுப்பணும். ஓகே, அடுத்ததா ஃபாத்திமா, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
Sir.
சொல்லுங்க ஃபாத்திமா.
ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஐ.
இல்லை, இது என்ன எழுத்து?
இ, இ,
ஏ. ஏ, இ கிடையாது, ஏ.
ஏ.
இது?
உ, ஐ.
ஆம்.
ஓ.
ஆம்.
ஓ.
Okay, last one.
ஓ. ஓ.
இல்லை, இந்த எழுத்து ஔ.
ஔ.
ஔ. ஓகே ஃபாத்திமா, மற்ற ஸ்டூடெண்ட் சொல்கிறத கேட்டு கேட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரியா?
கு.
ஓகே, நல்லா முயற்சி செய்தீங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சரியாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இப்போதைக்கு மார்க்ஸ் எதுவும் கொடுக்கல. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வேகமாக படித்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. அழகாக படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ்? 10 பாயிண்ட்ஸ் வேணுமா இல்லை கம்மியாக வேணுமா?
10 points.
அப்போனா அழகாக படித்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க, ஓகேவா? ஓகே, அடுத்தது அகன் சொல்லுங்க. அகன், நீங்கள் அன்மியூட் பண்ணலாம். படிங்க பார்ப்போம்.
ஆ.
ம்.
இ.
இல்லை இல்லை, அகன் கவனிக்கணும். ஒரு ஒரு எழுத்துக்கான உச்சரிப்பு தெளிவாக தெரியணும். முதல்ல இருக்கிற இந்த எழுத்து என்ன?
ஆ.
இது?
ஆ.
இது?
இ.
அகன் வேறடா இல்ல.
இது?
ஈ.
இது?
உ.
இது?
ஊ.
இது?
ஏ.
இது?
ஏ.
இது?
ஐ.
இது?
ஓ.
இது?
ஓ.
அடுத்து
ஔ.
Last one.
ஆயுத எழுத்து அக்கு.
ஆயுத எழுத்து அக்கு. சூப்பர் அகன், உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அருமையாக படிச்சிங்க அகன். அதே மாதிரி எழுதி நீங்கள் அனுப்புனீங்கன்னா எழுதுறதுக்கும் உங்களுக்கு மார்க்ஸ் கொடுப்பேன், ஓகேவா?
Thank you sir.
Thank you. அதே மாதிரி யாரெல்லாம் ரெகுலராக ஹோம்ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே நான் இதில் மார்க்ஸ் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பலைன்னா உங்களுக்கு மார்க்ஸ் குறையும், ஓகேவா? அதனால் ரெகுலராக ஹோம்ஒர்க் நீங்கள் செய்யுங்க. அடுத்ததா ஆரியன், நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
அ.
ம்.
ஆ.
ஓகே.
இ.
ம்.
ஈ.
ஓகே.
உ.
ம்.
ஊ.
ஓகே.
ஏ.
ம்.
ஏ.
ஓகே.
ஐ.
ம்.
ஓ.
ம்.
ஓ.
ஓகே.
ஔ. அக்.
அக்குன்றது ஆயுத எழுத்து, சரியா?